அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். நாங்கள் இங்கே அந்த வெல்லம்பிட்டி பாலத்தோடு நிற்கிறோம். பல நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே கூடிக்கிறாங்க. கொஞ்சம் அல்லோல கல்லோலமாக இருக்குது. இருந்தாலும் மாஷா அல்லாஹ் நிறைய போட்டுகள் வந்து வேறு வேலை இன்னும் பல பகுதிகளிலிருந்து வந்து உள்ளுக்கு நீரில் அகப்பட்டவர்களை வெளியில் எடுப்பதற்குரிய முயற்சிகள் நடக்குது. வெளியில் உள்ள நாங்கள் இன்னும் இதுக்கு பின்னால் இன்னும் கொழும்புக்கு வெளியில் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் சரியான உதவிகள் எதையுமே போய் சேரல. அதனால் இந்த செய்தியை கேட்குறவங்க உங்களோட அக்கம் பக்கத்தில் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்து மஸ்ஜிதுகளில் பாடசாலைகளில் தங்கி இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தேவையான உணவு விடயங்களை செய்கிறது, அதோட தேவையான மருந்து விஷயங்கள், அவர்கள் மீண்டும் அவன வீடுகளுக்கு திரும்பி போய் அவர்கள் வீடுகள் இருப்பதற்கு தேவையான அந்த சுத்தம் செய்யக்கூடிய வேலைகளை கொஞ்சம் அவசரமாக செஞ்சு கொடுத்தா நல்ல. இந்த அடிப்படையில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சார்பாக இதை கேட்கக்கூடிய உங்கள் எல்லோரையும் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். பராக்கு பார்ப்பதற்கு கொஞ்சம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதல்ல, இதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்கிறாங்க. அவர்கள் பலர்கள் இறந்திருக்கிறாங்க. ஜனாசாவை வெளியில் எடுக்கிறதுக்கு, டேமேஜான வீடுகளை கிளீன் பண்ணுறதுக்கு, யார் யாருக்கு வேறு உதவிகள் செய்கிறதுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ பணத்தாலேயோ பொருளாலேயோ தாராளமாக நீங்கள் அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். விசேஷம் அல்லாட்ட துவா செய்வோம். இதோடு இது நிற்கணும். இதுக்கு பின்னாலே இது மீண்டும் தொடர்ந்தா எல்லாரும் சங்கடத்தில் ஆகிடுவோம். எல்லா வகையான தீங்குகள் ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.